City Union Bank, ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக நிகழ்ச்சியில் பிரதீப் ராஜ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா சித்ரா, அப்பா சேகர் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
சார் வணக்கம்.
வணக்கங்க.
எனக்கு 2 பசங்க சார்.
25 வருஷம் சார்.
சரி.
பெரிய பையன் பேர் எஸ் பிரதீப் ராஜா.
சரி.
பிரதீப் ராஜாவுக்கு தான் பார்க்க வந்திருக்கிறேன்.
ஓகே.
கார்கார்த்தார் பிள்ளை.
ஓகே.
பையன் இன்டர்நேஷ்னல் டிராக்டர் கம்பெனியில் ஆஃபீஸராக இருக்காதுங்க.
ஓ.
Tamil Nadu with Kerala state head.
சரி.
அவருக்கு ஏற்ற மாதிரி, குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா படித்திருந்து குடும்பத்தை அனுசரித்து போகிற பையனுக்கு ஏற்ற மாதிரி பொண்ணுங்க sir.
சரி. Very good, very good, right.
சைவ செட்டியார் இல்லை கார்கார்த்தார் பிள்ளை, திருநெல்வேலி சைவம்,
திருநெல்வேலி
ஓகே.
எது இருந்தாலும் ஓகே சார்.
ஓகே, சொல்லுங்கம்மா.
சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எங்களுக்கு மகள் இல்லை சார்.
சரி.
எங்களுக்கு வர மருமகள் ஒரு மகளாக வர வேண்டும். அவர்கள் வீட்டில் அவள் இளவரசியாக இருந்தாலும் என் வீட்டில் அவள் மகாராணியாக இருப்பாள் என்று உங்களுக்கு உறுதி கூறுகிறேன்.
ஓகே.
என் மகன் மிகவும் அன்பானவர்.
ஓகே.
ஆன்மீகத்தில் நல்ல ஈடுபாடு உள்ளவர்.
Oh, very good.
வரப்போரும் மருமகளை மிகவும் அன்பாக கவனித்துக் கொள்வார்.
Excellent, excellent, right, okay. Pradeep ராஜுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு நல்ல பெண் வருவாங்க. அன்பான மனைவி அவருக்கு, அண்டு அருமையான மருமகள் உங்களுக்கு. இந்த கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
நன்றி.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
பிரதீப் ராஜ், வயது 30, BE MBA முடித்தவர். ஸ்டேட் ஹெட்டாக தனியார் நிறுவனத்தில் கோவையில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பிரதீப் ராஜ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 956466. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஸ்ரீலக்ஷ்மி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 32. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1004133. பிடெக் மேலும் MBA பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூரில் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. ஸ்ரீலக்ஷ்மி விரும்புகிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் Nikil Arjun இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1005251. BE பண்ணியிருக்கிறாரு. பெங்களூரில் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டுருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. Nikil Arjun நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் exclusive matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 26. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் மேலும் MBA முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 21 வயது முதல் 25 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077705.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
பத்ராவதி தமிழ் சங்கம் மற்றும் இம்பா இணைந்து வழங்கும் நம்ம ஊர்ல கல்யாண மாலை பத்ராவதியில் ஜூன் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பத்ராவதி TK road Valluvar மண்டபத்தில் காலை 9 மணி முதல் வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம். அனுமதி இலவசம், அனைவரும் வருக. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
போத்தீஸ் சம்மர் ஆடைகளோடு அக்கறையும்.
வாங்க படிக்கலாம்.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ராஜேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா தன்ராஜ், அம்மா தமிழ்ச்செல்வி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
சார், நாங்கள் ராசிபுரம் சொந்த ஊருங்க சார்.
சரி.
ஒரு பொண்ணு ஒரு பையங்க சார்.
சரி.
பொண்ணு பிஇ முடிச்சிருக்குங்க சார்.
சரி.
அது சொந்த அக்கா பையனுக்கே கொடுத்துருக்குங்க சார். ஒரு பையன் வந்து இப்போ MSc படிச்சுட்டு ப்ரைவேட் கம்பெனியில் லேப் டெக்னீஷியனாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க சார்.
Very good. சரி.
அவனுக்கு ஏற்ற மாதிரி நல்லா எனி டிகிரி படித்த, வேலைக்கு போனாலும் போகலனாலும் பரவாயில்லைங்க சார்.
ஓகே. சரி. சரி.
எங்கள் குடும்பத்தை அனுசரித்து போகிற மாதிரி இருந்தால் போதுங்க சார்.
வெரி குட். சரி, சொல்லுமா, மருமகளை எப்படி வேணும்?
மருமகள் நல்லா குணமாக இருக்கணுங்க சார்.
சரிம்மா.
அவங்க எப்படி வேணாலும் இருந்துக்கலாம். வேலைக்கு போனாலும் சரி, வேலைக்கு போகலனாலும் சரிங்க சார்.
சரி.
பையன் நல்ல குணம், எந்த கெட்ட பழக்கமும் இல்லைங்க சார்.
சரி.
நாயுடுங்க சார். நாங்கள் நாயுடில் எந்த வகையாக இருந்தாலும் பரவாயில்லைங்க சார்.
சரி. சரி.
ஆமாம்.
ராஜேஷுக்கு நல்ல இதமாக இருக்கிற ஒரு நல்ல பெண் கல்யாண மாலை மூலமாக உடனடியாக அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
ஆமாங்க சார். சரிங்க சார். சரிங்க சார்.
ஓகே, நல்ல மருமகள் வருவாங்க.
சரி.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
வாழ்த்துக்கள், வணக்கம்.
ராஜேஷ் வயது 26, MSc முடித்தவர், லேப் டெக்னீஷியனாக காங்கேயத்தில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ராஜேஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 983172. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
kalyanamalai நிகழ்ச்சியில் மகாலட்சுமி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1005057. BSc Nutrition பண்ணியிருக்கிறாங்க. நியூசிலாந்தில் MS sports nutrition படிச்சிட்ருக்கிறாங்க. Professional degree முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்கிறாங்க. மகாலட்சுமியின் எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
kalyanamalai நிகழ்ச்சியில் அலெக்ஸ் விக்கி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 957978. BE பண்ணியிருக்கிறாரு. யூரோப்பில் அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. அலெக்ஸ் விக்கி விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 24. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் மாஸ்டர்ஸ் இன் எக்கானமி முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 21 வயது முதல் 23 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த அழகான மணமகளை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077705. kalyanamalai ஏற்பாட்டில் மெகா கம்யூனிட்டி மீட் ஜூன் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை கடலூர் ஆருத்ரா ஏசி ஹாலில் நடைபெற உள்ளது. தொடர்ந்து ஜூன் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேலூர் டார்லிங் ரெசிடென்சி ஹோட்டலில் நடைபெற உள்ளது. வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினர் சந்தித்து பேசி உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891400.